ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃபுல்காவும் ராஜ்மா தால் மக்னி இது ரெண்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ராஜ்மாவை வந்து ஊற வச்சிடலாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து வந்து ஊறணுங்க. ராஜ்மாவில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதோட இன்னொரு பேர் வந்து கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிட்னி ஷேப்பில் இருக்குல்ல, அதனால் இது இது சாப்பிட்டீங்கன்னா கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்லாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகரிக்குதாங்க. அதை நம்ம ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல்காவுக்கு மாவு கலந்து வச்சிடலாங்க. கோதுமை மாவு நான் ஒரு மூணு கப் எடுத்திருக்கேன். சால்ட்டு போட்டிருக்கேன். வெண்ணெய், எண்ணெய், தண்ணி இது மூணுத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் ஊறினா போதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சுருங்க இது. இப்போது ஒரு சிக்ஸ் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். நம்மளோட ராஜ்மா பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நம்ம குக்கரில் போட்டுடலாங்க. Because இது வந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம், அதனால தான் குக்கரில் போட்டு இது ஒரு நான் வந்து ஒரு ஏழு விசில் வரைக்கும் வச்சுருக்கேங்க அது. ஏன்னா அது நல்லா வந்து மேஷ் ஆகணும். பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒரு ஒரு கிட்னி பீன்ஸ் எடுத்து நம்ம வந்து ரெண்டாக உடைக்க போகிறோம். அந்த மாதிரி இருக்கணுங்க. அதை வடிகட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வெண்ணெய் நான் ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வெண்ணெய் கிடைக்கலனா நீங்கள் வந்து நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் பட்டை போட்டுக்கலாம். இது கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்காங்க நான். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சோம்புங்க, பெருஞ்சீரகம் இருக்குல்ல அதுதான். நெக்ஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஆனியன் போட்டிருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்காங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த கிரேவி மாதிரி நம்மளுக்கு வரணும்ல, அதனால தான் மூணு தக்காளி அரைச்சி இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்றது மாதிரி தனி மிளகாய் பொடி இருக்குல்ல, சில்லி பவுடர், அது ஒரு முக்கால் ஸ்பூனும், கரம் மசாலா அரை ஸ்பூனும், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூனுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ராஜ்மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம வேணுன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். அதிகமாக போச்சுன்னா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா கலரி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி நல்லா ரெண்டு கப் ஆட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் ராஜ்மா போடும்போது தண்ணி எல்லாமே உங்களுக்கு இழுத்துக்கோங்க. தண்ணி போட்டுட்டு நல்லா அதை கொதிக்க வைங்க. இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல கிட்னி பீன்ஸ், அது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க. நம்ம முழுசாக போட்டுக்கின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா இருக்காது. இதை பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே கொதிக்குதில்ல, அதை கூட ஆட் பண்ணிடலாம்.
சின்ன பசங்களுக்கு சுண்டலாக போட்டு கொடுக்க முடியலன்னா கிட்னி பீன்ஸை வந்து இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு கொடுத்துருங்க. அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சிருச்சா? இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குல்ல, நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டாலும் போடலாம், உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. ஆனால் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி அப்படியே கிடைக்கும். போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கிரேவி தயாராகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க. கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. கடைசியாக கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, அதாங்க அந்த வெந்தய இலை இருக்குல்ல, காஞ்சி போயிருக்கும்ல, அதுதாங்க கஸ்தூரி மேத்தி. அதை போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி அப்படியே கிடைக்குங்க உங்களுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ராஜ்மா தால் மக்கனி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்கா ரெடி பண்ணிடலாமா? மாவு வந்து நம்மளுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம மாவை எடுத்து ரவுண்ட் பண்ணி சப்பாத்தி பண்ணுவோம்ல, அதே மாதிரி நம்ம இட்டுடலாம். ஆனால் நல்லா மெல்லிசாக இடணுங்க. நீங்கள் ரொம்ப மெல்லிசாக இட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது பூரி மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். தோசைக்கல்லில் ஒரு டூ செகண்ட் தாங்க நீங்கள் போடணும். டூ டு ஒரு ஃபைவ் செகண்ட் போடலாம். அந்த ஒயிட்டாக வரும்ல, அப்போயே நீங்கள் எடுத்து ஃபுல்கா ஸ்டாண்டில் போட்டுடணுங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த ஸ்டாண்டை எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்லா பெருசாக, அதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி தாங்க வரும் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்காவும் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் அதை ஃபுல்கா எடுத்து நீங்கள் நல்லா அள்ளி சாப்பிடுங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த சண்டே இந்த மாதிரி ஃபுல்காவும் ராஜ்மா தால் மக்கனி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவோட வரேன். டாட்டா, பாய். Thanks for வாட்சிங்.